இல்லை என்னை நினச்சி நான் அழுகிறதா இல்லை சிரிக்கிறதானே தெரியலை. என் வாழ்க்கையில் மாத்திரம் ஏன் தான் இவ்வளவு சோகமும் கஷ்டங்களும் துன்பங்களும் துயரங்களும் துரத்திக்கிட்டு வருதுன்னு எனக்கு தெரியலை. ஞாயிற்றுக்கிழமை கூட என்னால் நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ முடியலை. எல்லார் வீட்லேயும் எல்லா குடும்பத்துலேயும் ஞாயிற்றுக்கிழமைனா ஒரு கறிமீன் வாங்க, குடும்பத்தோடு சாயங்காலம் ஒரு சினிமாவுக்கு போக, குழந்தை குட்டிகளோட சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் என் வாழ்க்கையில் மாத்திரம் இன்னொரு குடும்பத்துக்கு நான் போய் அடிமை வேலை பார்த்துக்கிட்டு அவமானப்பட்டுக்கிட்டு வெக்கப்பட்டுக்கிட்டு வேதனையில் என்னைய வந்து கண்ட மணிக்கு இவ பேசுகிறத கேட்டுக்கிட்டு இப்படி ஒரு கேவலமான வாழ்க்கை வாழ்கிறத நினச்சா நான் வந்து எனக்கு நானே ஒரு ஏதாவது ஒரு விபரீத முடிவு எடுத்துக்கலாமாங்கிற மாதிரி தான் எனக்கு வருது. ரொம்ப ஆத்திரம் வருது. நேற்று ஒன்றுமே கிடையாது. நேற்று நடந்த விஷயத்துலேருந்து ஒன்று ஒன்றுக்கா வர்றேன் சொல்கிறேன். இப்போ மொதல் விஷயம், நேற்று அவள் லைவ் போட்டுக்கிட்டு இருந்தா சூர்யாங்கிறவ. நான் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு அவளுடைய லைவில் வர்ற பேடு கமெண்ட் இதெல்லாம் அழிச்சிக்கிட்டு இருந்தேன். அவள் என்னைய தவிர்த்து இன்னொரு 2-3 பேருக்கும் ஸ்பேனர் கொடுத்துருக்கா. இந்த அவங்க பேரெல்லாம் சொல்ல விரும்பலை, சொல்லி அப்புறம் அதுக்கு ஒரு பஞ்சாயத்து உறவா வேணாம் கொடுத்துருக்கா போல். சுமி வந்து யதார்த்தமாக அதில் வந்து கமெண்டு போட, எதுக்கு கமெண்டு போட்டாங்க? அது விஷயம் உனக்கு பின்னணி என்ன நடந்துச்சுன்னு உனக்கு தெரியுமா? நீ தேவையில்லாமல் நான் பக்கத்தில் படுத்திருக்கேன், என்னைய வச்சுக்கிட்டே சுமியை தேவையில்லாத வார்த்தைகள், கெட்ட வார்த்தை, சுமி அப்படி இப்படின்னு சொல்லி என்னென்னமோ நீ பேசுகிற. எல்லாத்தையும் பொறுத்து பொறுத்து போகிறதுக்கு அவங்க வந்து பூமாதேவி கிடையாது. எனக்கு ஒரு ஃபோனை போட்டாங்க. போட்டு நீங்கள் இப்போ கேட்குறீங்களா இல்லை நான் கிளம்பி அங்கே வரவா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் எந்திரிச்சு போய் வேணாப்பா, பிரச்சனையை வளர்க்காத, அவளுக்கு என்ன, அவள் எப்பயுமே இப்படி தான் பேசுவா, நீ அடங்க மாட்டா அவளும் அடங்க மாட்டா, பிரச்சனையை விடு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். சொல்லிவிட்டு நான் வந்துட்டு சுமியோட நம்பரை ஃபோனை அடிச்சுக்கிட்டே இருந்ததுனால பிளாக்கில் போட்டேன். இவ வந்து லைவில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, சுமி கமெண்டு போட்டிருக்காங்க. தப்பாக ஒன்றும் போடலை. உன் புருஷன் கூட நீ வாழ்ந்தா நான் எதுக்குடி உன் கூட சண்டைக்கு வர்றேன், எனக்கு தேவையா? நான் பாட்டுக்கு நிம்மதியாக என் புருஷனை என்கிட்ட விட்டுரு, நீ எதுக்கு அடுத்த புருஷனை வச்சுக்கிட்டு ஆட்டையை போட்டு வச்சுக்கிட்டு இவ்வளோ ஒரு வாய் ஜம்பமாகவும் வாய் கொழுப்போடையும் நீ ஏன் பேசுகிற? இப்படி தான் கமெண்டு போட்டாங்க. இந்த கமெண்டில் எந்த ஒரு தப்பும் இல்லை. கமெண்டு பார்த்தவங்களுக்கும் தெரியும், நான் கூட இருந்து பக்கத்தில் படித்தவங்களுக்கும் எனக்கு தெரியும். அதில் எந்த ஒரு தப்பும் இல்லை. உடனே என்ன பண்ணுதுங்க இந்த சூர்யாவோட விழுதுகள், அக்கா சுமி வந்து இங்கே கமாண்டு போடுது, உன்னைய கெட்ட வார்த்தையில் பேசுது, தப்பு தப்பாக பேசுது அப்படின்னு சொல்லி சூர்யா கிட்ட தேவையில்லாமல் பட்டனை போட்டு விட்றீங்க. நான் கேட்குறேன், இவங்க பேசுகிறதுனால தானே அவங்க கமாண்டு பண்ணுறாங்க. அவங்க வேணும்னு கமாண்டு இத்தனை நாள் இது வரைக்கும் சுமி வந்து சூர்யாவோட லைவில் கமாண்டு போட்டிருக்காங்களா? கிடையாதுல்ல. அவங்களுடைய ஆதங்கத்தை கமாண்டாக சொல்கிறாங்க. உங்களால் பதில் சொல்ல முடிஞ்சால் சொல்லுங்கள், இல்லையா பேசாமல் அடுத்த கமெண்டை படிச்சுக்கிட்டு போங்க. எதுக்காக அவங்கள தூக்கி பிளாக்கில் போடுறீங்க? அதுவுமே வந்து நானும் அதே வீட்டில் இருக்கும்போது என் கண்ணு முன்னாலேயே என் பொண்டாட்டியை வந்து நீங்கள் பிளாக்கில் போடுவீங்க. அதை நான் வந்து உட்காந்துக்கிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கணும். அதை நான் வந்து நீங்கள் ஹைடு பண்ணதை வந்து நான் வந்து ஹிட்டன் ஓப்பன் பண்ணி விடக்கூடாதா? நான் ஓப்பன் பண்ணி விட்டேன். விட்டுட்டு நானே சொன்னேன், சுமி நீ என்ன வேணாலும் போடு கமெண்ட்டு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சுமிக்கு ஊக்கம் கொடுத்தது நான் தான். இதில் எந்த ஒரு தப்பும் கிடையாது.
அவள் புருஷனையும் ஆட்டையை போட்டு வச்சுக்கிட்டு அவனையே பக்கத்தில் படுக்க போட்டுக்கிட்டு, அதுவும் மரியாதை மட்டு மரியாதை இல்லாமல் இவ கால் மேலே கால் போட்டுக்கிட்டு ஏசியை போட்டுக்கிட்டு கட்டில் மெத்தையில் ஜம்மு ஜம்முன்னு உட்காந்துக்கிட்டு இவ லைவ் போடுவாளாம். நான் வந்து வெறுந்தரையில் கீழே படுத்துக்கிட்டு இவளுக்கு வந்து ஒரு அடிமை மாதிரி அப்படியே உட்காந்துக்கிட்டு கமெண்ட்டை பூரா டெலீட் பண்ணிக்கிட்டு என் பொண்டாட்டியவே பக்கத்தில் திட்டிக்கிட்டு இருப்பாளாம். அதையும் நான் காதார கேட்டுக்கிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கணுமா. இதுக்கு வந்து இந்த கூட இருக்கிற விழுதுகள் வந்து ஒத்து ஊதுதுக. நான் ஒன்று சொல்லவா, இவளை வளர்த்து விட்டவனே நான் தான். எப்படி இன்றைக்கி சுமியை வந்து நீ சொல்கிறியோ, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தான் சுமி வளர்ந்தாங்கங்கிறியோ, அதை மாதிரி உன்னைய வளர்த்து விட்டது நான் தான். உனக்கே அது நல்லா தெரியும். உனக்கு யூடியூப் சேனல்னால் என்னன்னு தெரியுமா? ஆனாவுக்கும் அடுத்த எழுத்துக்கும் வித்தியாசம் தெரியுமா? உனக்கு படிப்பறிவு இருக்கா, இல்லை பகுத்தறிவாவது இருக்கா? எங்கே எப்படி பேசணுங்கிற வரமுறை தெரியுமா? எதுவுமே தெரியாத ஒரு தற்குறி நீ. உன்னை இன்றைக்கி வளர்த்து ஆளாக்கி ஒரு சேனல் வச்சு இன்றைக்கி மாதம் மாதம் உன்னை ஆயிரக்கணக்கில் சம்பாதிக்க வச்சுக்கிட்டு இருக்கிறேன்னா அதுக்கு முழு பொறுப்பு நான் தான். இன்றைக்கி நீ எந்த வழிக்கும் தவறான வழிக்கு போகாமல் இன்றைக்கி வீட்டோடு உட்காந்து சம்பாரிச்சுக்கிட்டு பகுமானமாக ஏசியில் வந்து வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்னா அதுக்கு காரணம் நான் தான். இன்றைக்கி உன் பிள்ளைய படித்து இன்றைக்கி ஸ்கூல் ஃபீஸ் கட்டி, அது நாளைக்கு உன் பையன் காலேஜ் போகும்போது அதுக்கு ஃபீஸ் கட்டி அவனை நல்ல காலேஜில் சேர்த்து படிக்க வச்சு அவனை ஒரு டாக்டராகவோ வக்கீலாகவோ பைலட்டாகவோ இல்லை ஏதோ ஒன்று ஏதோ ஒரு அவனை ஒரு நல்ல ஒரு பாதைக்கு கொண்டு போக போகிறவனும் நான் தான். அப்போ உன் பிள்ளைய மாத்திரம் சந்தோஷமாக நல்ல ஒரு வளர்ச்சிக்கு வரணும், நீ மாத்திரம் நல்லபடியாக ஏசியில் பகுமானமாக இருக்கணும், நீ மாத்திரம் நல்லா கறி மீன் முட்டை எல்லாம் வாங்கி தின்னு நல்லா வயிற்றை நெப்பிக்கிறணும், உன்னை உன் வழி மாத்திரம் எந்த ஒரு தவறான வழியில் போகாமல் உன்னை நான் பாதுகாக்கணும். ஆனால் அதே வந்து என் பொண்டாட்டி என்ன அனாதையா, இல்லை அவங்கள வந்து நான் வந்து முறைப்படி கல்யாணம் பண்ணலையா? 20 வருஷம் எங்களுடைய ரெக்கார்டு இங்கே இருக்குது, பள்ளிவாச ஜமாத்தில் இருக்குது, வந்து பார்த்துக்கன்னு. எனக்காக ரத்தத்தை கொடுத்து 3 குழந்தைகளை பெற்றெடுத்தவங்க என் மனைவி. அப்படி உள்ளவங்களை என் கண்ணு முன்னாலே நீ அசிங்கப்படுத்துவ, கேவலப்படுத்துவ, அவங்கள கமாண்டு போடக்கூடாதும்ப, லைவில் வரக்கூடாதும்ப. நீ யார் முத? ஓ லைவாக இருந்தாலும் சரி, ஏ லைவாக இருந்தாலும், யார் லைவாக இருந்தாலும் சரி, சுமி வருவாங்க, சுமி பேசுவாங்க, சுமிக்குன்னு உரிமை உண்டு. உன்னைய திட்டுறதுக்கு உண்டான உரிமை அவங்களுக்கு 100% உண்டு. ஏன்னா அவங்க பொருளை நீ தான் சீட்டிங் பண்ணி வச்சுருக்க. சீட்டிங்னா என்னன்னு தெரியுமா? திருடி வச்சுருக்க. நீ ஒரு திருட்டு நாய். நீ வந்து அடுத்தவன் பொண்டாட்டியை அடுத்த புருஷனை ஆட்டையை போட்டு வச்சுருக்க ஒரு திருட்டு நாய். நல்லா கேட்டுக்க. நீ வந்து பேசவே கூடாது. நீ உட்காந்துட்டு என்னமோ வந்துக்கிட்டு நான் என்னமோ உன்னுடைய சொந்த புருஷன் மாதிரியும், சுமி ஏதோ வந்து இப்போ இடையில வந்து புகுந்தா மாதிரியும் உன்னுடைய வேலைத்தனத்தை காட்டிக்கிட்டு சுமியை வந்து ஒரு ஏளன பொருளாக பார்க்குறது, ஏதோ வந்து இந்த நாயை விட கேவலமாக வாய் வார்த்தைகளை விடுறது, அதை விட அவங்கள நீ வந்து உன் புருஷனை வந்து கட்டி காப்பாற்றுறதுக்கு உனக்கு தகுதி இல்லை, உன்னைய விட்டுட்ட, நீ ஊர் மேஞ்ச, நீ முத யார்? நீ உலகத்தையே மேஞ்சவ. நீ வந்து ஊர் மேஞ்சதை பற்றி நீ பேசக்கூடாது. அதாவது சிங்கப்பூர், துபாய், வெளிநாடுகள்லாம் போய் சுற்றிட்டு வந்துட்டு இன்னைக்கு நான் போனால் போகுதுன்னு உனக்கு வாழ்க்கை பிச்சை போட்ட ஒரே காரணத்தினால தான் நீ இன்னைக்கு இவ்வளோ உட்காந்துக்கிட்டு பகுமானமாக பேசிக்கிட்டு இருக்க.
கொஞ்சம் நல்லா யோசிக்கணும். உன் வாய் இருக்குங்கிறதுக்காக நீ எதையும் பேசக்கூடாது. சுமியை பேசுறதுக்கு உண்டான தகுதி உனக்கு கிடையாது. இன்னிமே ஒரு தடவை அவளை நீ வந்து இந்த ஊர் மேஞ்சவ, இந்த பாப்பா நோவுது, இந்த மாதிரி வார்த்தைகளை யூஸ் பண்ணனா உன்னைய மாத்திரம் இல்லை, உன் குடும்பத்துக்கே வந்து நான் எதுவும் பண்ண போகிறதில்ல. இதே இப்போ எடுக்க போகிற முடிவு தான் வந்து கடைசியான முடிவு. இன்னமும் நான் சொல்லிக்கிட்டு பல என்னுடைய தங்கச்சிகள் கேட்குறாங்க, இவ்வளோ அசிங்கமும் இவ்வளோ அவமானப்பட்டுக்கிட்டு இன்னும் நீங்கள் ஏனே அந்த வீட்டுக்குள்ளே இருக்கீங்க? உங்கள் முன்னால் வச்சுக்கிட்டே உங்கள் பொண்டாட்டியை பேசுகிறது உங்களுக்கு உரைக்கலையா? உங்களுக்கு குத்தலையா? உங்களுக்கு அப்படியே நெஞ்சு கூசலையா? அப்படி போய் இந்த சோத்தை திங்கணுமா? அதை சில பேர் ஓப்பனாகவே கேட்டாங்க. இது வந்து அவள் கொடுக்குறது உங்களுக்கு வந்து பிச்சை சோறு மாதிரினே. உங்களை வச்சு சம்பாரிச்சுக்கிட்டு உங்கள் காசில் உங்களுக்கே வந்து சில எலும்பு துண்டுகளை போட்டுக்கிட்டு அவள் குடும்பம் நல்லா இருக்கணும், அவள் பிள்ளைய நல்லா இருக்கணும், அவள் புருஷனையும் விட்டு கொடுக்குறது. இவ்வளோத்துக்கும் நல்லா கேட்டுக்கோங்க. நேற்று நடந்த விஷயத்தை நான் சொல்கிறேன், நான் மறைக்க விரும்பலை எதையுமே. நான் இங்கே இருக்கேனா இல்லையா, முன்னாலேலாம் நான் வந்து இங்கேருந்து லைவ் போடுற நேரம் அந்த 6 to 7 மாத்திரம்தான் அவள் குடும்பத்தோட பாலவிநாயகத்துக்கு கூட பேசுவாள், பிள்ளைகளை பேச விடுவா. எதாக இருந்தாலும் வந்து பயம் இருந்துச்சு முன்னாலேலாம். ஐயோ ஏய் Sikka வந்துருவார்ரா, அத்தா வந்துருவார்ரா, அத்தா போனதுக்கப்புறம் பேசிக்கிறோம்டா அப்பா கிட்ட. இல்லைனா வந்து அவங்ககிட்டே வந்து பாலாவே வந்து நேராக ஃபோன் பண்ணாலும் அவர் இருக்கிறாரு அப்புறம் பேசுங்கன்னு என்கிட்ட கடுகடுன்னு பேசுகிற மாதிரி பேசிட்டு போன வப்பா. இந்த இதே கட்டப்பை கருப்பி இப்போ என்ன பண்ணுறா, எனக்கு என் மேலே இருந்த பயம் ஒரு துளி கூட இல்லைங்க, இப்போ மொத்தமாக போயிருச்சு. நானும் வந்து படுத்திருக்கேன், என் முன்னாலே வந்து கோகுலு இந்த அப்பா பேசுகிறாரு இங்கே வா அப்படின்னு சொல்லி கொடுத்தான். அவன் அங்கே உட்காந்துக்கிட்டு, என்ன சாப்பிட்டியா, என்ன பண்ணுற, ஏது பண்ணுற, எப்போ இது பண்ண போகிறீங்க, அம்மா ஒழுங்கா சாப்பாடு கொடுக்குதா, அவன் எதுவும் அடிக்கிறானா, அவன் திட்டுறானா, 1000 கேள்வி கேட்குறான். எல்லாத்துக்கும் அவன் பதில் சொல்கிறான். இவங்கிட்ட ஒரு காமன் நேரம். திருப்பி திலீப்பா இங்கே ஓடியா அப்படின்னு அவன் வர்றான். என்னப்பா அப்படிங்கிறான். உடனே என்ன சாப்பிட்டியா, அவன் இங்கே தான் இருக்கானா, போயிட்டானா, அவனை நல்லா 4 அடி அடி, அவனை நல்லா மாற்று கொடு, முடிஞ்சால் அவனை வந்து செருப்பை கழட்டி அடி, விளக்க மாற்ற கழட்டி அடி. நல்ல போதாவே பாலவிநாயகம், நல்ல போதையில் அவனுக்கு நல்லா பூஸ்ட் ஏற்றி விடுறான். எனக்கு நல்லா காதில் கேட்குது இவங்க 2 பேரும் பேசுகிறது. ஆ சரிப்பா சரிப்பா சரிப்பான்னு சொல்லி இவனும் பேசிக்கிட்டே இருக்கிறான். குலவெறியை ஊட்டுறான் இவனுக்கு, திலீபாவுக்கு. அப்புறம் இவ இந்த அம்மா கட்டப்பை கருப்பி அம்மா, அப்புறம் ஓவராக குடிச்சு உடம்பை கெடுத்துக்கிறாத, ஆ பேசாமல் வேலை வெட்டி இருந்தால் பார்த்தா மிச்சம் இருந்தால் காசை சேமித்து வை, சேமித்து வச்சு நாளைக்கு அவனுக்கு ஏதாவது ஃபீஸு கட்டுறதுக்கோ இல்லை எதுக்காவது வந்து உதவும் அப்படின்னு சொல்லி 2 பேரும் அப்படியே கொஞ்சம் கொலாவராக காசை சேமித்து வைக்கணுமா. எப்படி பாலவிநாயகத்துக்கு கொடுக்குற ஐடியா, குடிக்காத காசை சேர்த்து வை, பிள்ளைகளை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாம் ஒன்று ஒட்டு மொத்த டீமாக வந்து இவங்க குடும்பமாக குரூப்பாக சந்தோஷமாக இருக்காங்க. நல்லா தெரியுது. என் முன்னாலே வச்சுக்கிட்டு இப்போ பேச ஆரம்பிச்சிட்டான், பயம் விட்டு போச்சு. ஆனால் அதே வந்து என் காசில் குடிக்கிறது, என் காசில் என் அக்கௌண்ட்டில் 10 ரூபா இருந்தால் கூட அதை விடுறதில்ல, தொடச்சி வலிச்சு நக்கி எடுத்த மாதிரி எடுத்துடுறது. உனக்கு எதுக்கு காசு, அதான் நீ வாங்கிட்டு போய் கொடுக்குறீல, எல்லாம் செய்கிறீல, என் அக்கௌண்ட்டில் காசு இருந்தால் என் குடும்பத்துக்கு நான் போய் வாங்கிட்டு போய் ஏதாவது செஞ்சிருவேனா.
நேற்று கூட போய் என் குடும்பத்துக்கு மீனும் கொஞ்சம் கறியும் வாங்கி, இது மீன் வாங்கி கொடுத்துட்டு கொஞ்சம் இறால் வாங்கி கொடுத்துட்டு அரிசி இல்லைன்டாங்க வாங்கி கொடுத்துட்டு நான் வர்றேன். என் குடும்பத்துக்கு இது கூட நான் செய்யக்கூடாதா? அதுக்கு ஒரு சண்டை போடுறேன். எதுக்கு போய் அவங்களுக்கு இப்போ போய் அரிசி இது ஏன் உன் குடும்பத்தில் 3 பேரும் சம்பாதிக்கலையா? பெரியவனும் சம்பாதிக்கிறேன், சின்னவன் மெடிக்கலில் வேலை பார்க்குறேன், இவளுக்கு யூடியூப் வருமானம் வருதுல்ல, அப்படி இருக்கும்போது எதுக்கு நீ வந்து காசு கொடுத்து அரிசி வாங்கிட்டு போய் போடுற அப்படின்னா, ஏண்டி நாதாரி நாயே, ஒரு குடும்பத் தலைவனாக நான் கூடவே இருந்து என் குடும்பத்தை பார்த்துக்க வேண்டிய ஒரு பொறுப்பில் இருக்கிறேன்னா என் குடும்பத்தோடு இல்லை. என் வருமானத்தில் 50% நான் எப்போ இருந்தோ சுமி கேட்டு கெஞ்சுறாங்க, அதை கொடுக்குற கொடுப்புனையும் நீ விடலை, என்னை அதுலேயும் தடுத்துட்ட. இந்த 5 கிலோ அரிசி நான் வாங்கி போடுறதுலையும் இந்த கறிமீன் வாங்கி கொடுக்குறதுலையும் அதுலேயும் நீ குற்றம் கண்டுபிடிச்சேன்னா நீ எவ்வளோ பெரிய ஒரு கொடூரமான புத்திகாரியாக இருப்ப. ஆக நீ மாத்திரம் உன் குடும்பத்தோட நல்லா சந்தோஷமாக பேசணும், ஜாலியாக இருக்கணும். இதே நான் என் குடும்பத்தோட சுமி எனக்கு ஃபோன் பண்ணிட்டா நான் ஃபோனை கட் பண்ணி கட் பண்ணி விடணும். எந்திரிச்சு வெளியே வந்து பேசினா கூட பேசி முடிச்சுட்டு போனவொன்னே இவன் மூஞ்சியை பார்த்தீங்கன்னா அப்படியே இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி வச்சுக்கிறான். வச்சுக்கிட்டு என்ன பேசிட்டு வர்ற, அப்படியே புருஷனும் பொண்டாட்டியும் கொஞ்சம் கொலாவிட்டு வந்தீங்களா அப்படிங்கிறான். அப்புறம் இதே மாதிரி இவ பேசிட்டு வந்தோடனே நான் கேட்டால் என்ன ஆகுறது? இவ புருஷன் கூட இப்போ தைரியமாக பேசுகிறா. ஒரு நான் பக்கத்தில் இருக்கேங்கிற ஒரு மட்டு மரியாதை கூட கொஞ்சம் கூட இல்லாமல் முந்தி பயந்தான், இப்போ பயமும் விட்டு போச்சு. அப்போ உனக்கு கொத்தடிமையாகவும் உன் சுதந்திரத்தில் நான் தலையிடாமையும் உனக்கு எல்லாம் செஞ்சுக்கிட்டு என் குடும்பத்துக்கு எதுவும் செய்யாமல் எவ்வளோ ஒரு சுயநலம், எவ்வளோ ஒரு கேவலமான புத்தி, எவ்வளோ ஒரு ஈத்தரத்தனமான புத்தி. நான் கேட்குறேன், கேட்பேனா கேட்க மாட்டேனா? உன் குடும்பம் எப்படி நல்லா இருக்கணும், உன் பிள்ளைய நல்லா இருக்கணும். உன் பிள்ளைய 24 ஹவர்ஸ் அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா நான் வாங்கி போடு வேணான்னு சொல்லலை. ஒரு பிள்ளைகளுக்கு வந்து ஒரு அளவாக சாப்பாடு கொடுக்கணும், ஒரு அளவாக வந்து எதாக இருந்தாலும் செய்யணும். ஒரு நாள் நாங்கள் 2 பேர் இருந்தால் அரை கிலோ சிக்கன் போதும், அதுக்கே நீ 1 கிலோ சிக்கன் வாங்குற. நேற்று மாத்திரங்க 3 கிலோ சிக்கன் வாங்கியிருக்கா. 3 கிலோ ஒரு வீட்டுக்கு 4 பேர் உள்ள குடும்பத்துக்கு 3 கிலோ சிக்கன் எங்கேயாவது வாங்கி கேள்விப்பட்டிருக்கீங்களா? 1.5 கிலோ சிக்கனை வாங்கி குழம்பு வச்சுருக்கா, ரசம் வச்சுருக்கா. இது போக இன்னும் ஒரு 1.5 கிலோ வாங்கி போன்லெஸ், எலும்பே இல்லாத கறி, அதுதான் சாப்பிடணுமா. போன்லெஸ்ஸை வாங்கி ஃப்ரிட்ஜுக்குள்ளே அப்படியே ஃப்ரீசரில் வச்சுருக்கா. என்னன்னு கேட்டால் இன்றைக்கி திலீப்பா வந்து கிளம்புறான், அதனால் வந்து அவனுக்கு லெமன் சாதம் செஞ்சு போன்லெஸ் வச்சு அதை கொண்டு போய் அவனுக்கு நான் கொடுத்து விடணும் அப்படின்ட்டான். சரி, அப்போ நான் என்ன சொன்னேன், எல்லாத்துக்கும் லெமன் சாதத்தை வையி, இப்போ காலையில் நடந்த விஷயம், எல்லாருக்கும் லெமன் சாதத்தை வையி, எல்லாருமே வந்து லெமன் சாதம் சாப்பிடுவோம், அந்த போன்லெஸ்ஸை பொரிச்சு சாப்பிட்டுக்குருவோம், போதுப்பா, நேற்று வச்ச சிக்கனை வச்சு இன்றைக்கி பொழப்ப ஓட்டி விட்ருப்பா அப்படின்னு சொல்லி சொன்னால், அது வந்து அவனுக்கு 2 பேருக்குமா சில்லி போட்டு கொடுத்து லெமன் சாதம் ரெடி பண்ணி போன்லெஸ் ரெடி பண்ணி கொடுத்து அனுப்பி விட்ருவாங்களாம். இது போக மத்தியானத்துக்கு இன்றைக்கி திங்கிறதுக்கு மத்தியானத்துக்கு மீன் சங்கரா மீன் 1 கிலோ, ஊளி மீன் 1 கிலோ, 2 கிலோ மீன் தேவையா? இந்த மீனில் வந்து 1 கிலோ மீன் குழம்புக்கு, 1 கிலோ மீன் பொரிக்கிறதுக்கு, இதை தவிர்த்து லெமன் சாதம் செஞ்சு சில்லி சிக்கனை போட்டு பார்சல் கட்டி அவங்களுக்கு பஸ்ஸில் ஏற்றி விட்டு அனுப்பி விடுறதுக்கு, ஆரப்பாளையம் வரைக்கும் போய் அனுப்பி விட்டு வர்றதுக்கு. இது போக வீடு பூரா தீம்பண்டம். நான் வந்து திங்கிறதுக்கு எந்த குறையும் வைக்க மாட்டேன். திங்க கொடு வேணான்னு சொல்லலை. பிள்ளைகளாக இருந்தாலும் ஒரு லிமிட்டாக அளவாக இந்த நேரம் சாப்பிடுங்கன்னா உட்காந்துக்கிட்டு 24 ஹவர்ஸும் இப்படி எடுக்கிறது கடல மிட்டாய், இப்படி எடுக்கிறது கொக்கோ மிட்டாய், இப்படி எடுக்கிறது அந்த அது என்னது நாப்டோ அந்த க்ரீம் பிஸ்கட்டு, அப்படி எடுக்கிறது காராச்சவு, இப்படி எடுத்தால் அச்சு முறுக்கு, இங்கிட்டு எடுத்தால் மணப்பாறை முறுக்கு, சுற்றி பார்த்தா வெறும் தீம்பண்டம் தாங்க வீடு பூரா. அதாவது பிள்ளைகளை வளர்க்கணும். அது அவருக்கு என்ன தெரியுமா சொல்கிறா காரணம், அங்கே வந்தால் தான் 2 நாள் மாத்திரம்தான் அவங்க சாப்பிடுவாங்க, மற்ற நாள்லாம் அவனுக்கு சாப்பிடவே மாட்டானுங்க. யார் சொன்னா? மற்ற நாள் நீ என்ன பண்ணுற, இங்கேருந்து ஹாஸ்டலுக்கு பணம் போட்டு விட்ற, பணம் போட்டு திலீப்பா நீ போய் அங்கே பேக்கரியில் போய் அதை வாங்கிக்க இதை வாங்கிக்க, மிச்சரு காயராச்சம் அது இதுன்னு சொல்லி ஏகப்பட்ட ஐட்டம் வாங்கி சாப்பிட்டுக்க, அப்புறம் பிரியாணி வாங்கி சாப்பிட்டுக்கன்னு சொல்லி அவனை வீட்டில் எப்படி இருக்கானோ அந்த அளவுக்கு தான் அவங்க வந்து ஹாஸ்டல்லையும் அவனை நீ வளர்க்குற. அங்கேயும் வாங்கி கொடுத்துக்கிற, இங்கேயும் வாங்கி கொடுத்துக்கிற, பாதி சொத்து தின்னே அழிக்கலாமா? நான் கேட்குறேன், இது தவறு. குழந்தைகளாக இருந்தாலும் எப்போ எதை வாங்கி கொடுக்கணுமோ அதை வாங்கி கொடுக்கணும், ஒரு அளவாக தான். ஒரே நாளில் வச்சு கோழிக்கு இந்த எங்கள் ஊர்லெல்லாம் கிராமத்தில் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, வாயை திறந்து விட்டு தவிடு இருக்குது பார்த்தீங்களா, தவிடை உருட்டி உருட்டி வாய்க்குள்ளே திணிச்சு குத்துவாங்க. அந்த மாதிரி குழந்தைய வந்து குழந்த மாதிரி வளர்க்கணும். குத்தி திணிச்சு திங்கிறத பூரா கொடுத்து திங்க அங்கிட்டு பார்த்தா தடா புடா தடா புடான்னு சவுண்டு. என்னன்னு பார்த்தா கக்குசு கோப்பை மேலே ஏறி உட்காந்துடுறாங்க. இந்தியன் டாய்லெட்டில் போன மாதிரி ஏறி உட்காந்து தண்ணியும் ஒழுங்காக ஊற்ற மாட்டேங்கிறாங்க. பார்த்தா அங்கே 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 பார்த்தா ஒரே திரிக்குது. போனால் வந்து ஒரு சத்தம் இல்லாமல் போக மாட்டாங்க போல், அடித்து தகக்கிறது. அப்படியே பார்த்தா இந்த இந்த அந்த பின்னால் இருக்கும் பாருங்கள் அந்த ரவுண்டு, இந்த பாம்பே கக்குசில், அதுலலாம் பார்த்தா தெரிச்சு கிடக்கு. அடிக்க ஒரு அதிரடி திருடி பட எஃபெக்டில் தான் ஓட்டுறாங்க. அளவாக சாப்பிட்டா கரெக்டாக போகும். காலையில் ஒரு தடவை எப்போ பார்த்தாலும் பார்த்தா கக்குசு கதவு பூட்டியே கிடக்கு. நம்ம ஏதாவது ஒரு ஒன்றுக்கு இருக்க போவோம்னு சொல்லி கூட கதவை போய் இப்படின்னு திறக்க முடியல. திறந்தா உள்ளுக்குள்ளே இவன் உட்காந்துருக்கான், கையில் வந்து செல்லு வேற, இப்படியே சுடு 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 சுட்டுன்னு சுக்கு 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 சுக்குன்னு சுட்டுக்கிட்டு இங்கே பின்னால் வந்து புடு புடு புடுன்னு புடுங்குது. இது எதுக்கு? பிள்ளைகளை இப்படி தான் வளர்ப்பாங்களா? நான் கேட்குறேன், நடப்ப சொல்கிறேன் நான் ரியாலிட்டியை. அதுக்காக வந்துக்கிட்டு உடனே குழந்தை பிள்ளைய சாப்பிட்றத கண்ணு வைக்கிறேன், குழந்தை பிள்ளைய இப்படி திங்குதுன்னு சொல்லி இது பண்ணுறேன்.
அளவாக போ, நியாயமாக போ. யார் காசாக இருந்தாலும் அதை ஒரு அளவாக செலவு பண்ணுங்க, விவஸ்தையோடு செலவு பண்ணுங்க. இதே வந்து என் குடும்பத்துக்கு ஒன்று வாங்கிட்டு போகிறதுக்கு நீ விடுறியா? நான் இப்போயும் சொல்கிறேன், என் குடும்பத்துக்கெல்லாம் தீமண்டம்னு வாங்கினா இங்கே 100 கிராம் 150 கிராம் வாங்குவேன். இந்த வாங்க மிச்சர் கடைக்கு போவேன், இந்த அந்த ஓமப்பொடி மிச்சரில் ஒரு 100 போடுங்கம்மே. அதே மாதிரி பால் அல்வா ஒரு 100 தாங்க, பால்கோவாவில் ஒரு 2 பொட்டணம், இந்த 20 ரூபா பொட்டணம் 2 பொட்டணம், ட்ரை ஜாமுன் என் பேரை விரும்பி சாப்பிடுவேன், அதில் 150 கிராம் இவ்வளோ தான் வாங்குவேன். இதை தவிர்த்து ஒரு 1/4 கிலோ அரை கிலோன்னு சொல்லி வாங்குகிற பழக்கமே கிடையாது. குழந்தைகளை லிமிட்டாக கொடுத்து லிமிட்டாக வளர்க்கணும்னு சொல்லி இப்போ இருந்தே சொல்லி வளர்க்குறேன். என் பிள்ளைகளே அப்படி தான் நான் வளர்த்தேன். அதனால தான் அவனுக்கு அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கேன். இவ்வளோ கொடுக்குறியே உடம்புல ஒட்டுதா? எப்போ பாருங்க, இங்கே வரும்போது 4 நாளில் நல்லா குத்தி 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 கொடுத்து பூஸ்ட்டு கொடுத்து அது கொடுத்து இது கொடுத்து தேத்தி அனுப்பி விடுவா. பார்த்தா அங்கே போயிட்டு ரிட்டர்னு ஒரு வாரம் கழித்து வருவானுங்க, சொங்கி மாதிரி வருவானுங்க. அங்கே என்ன தான் அவங்க சாப்பிட்றாங்களா சாப்பிடலையான்னு தெரில, சொங்கி மாதிரி வருவாங்க. உடம்புல ஒட்டணும்ல, உன் காசில் வாங்கி கொடுத்தா உடம்புல ஒட்டும். இப்போ சொல்கிறேன் உனக்கு, நீ சம்பாதிக்கிற காசில் உன் பிள்ளைகளுக்கு வாங்கி கொடு, உடம்புல ஒட்டும். நீ வந்து அடுத்தவன் கொடுக்குறாங்கிறதுக்காக வாங்கி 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 இந்தா தின்னு தின்னு தின்னுன்னா ஒட்டாது. சரியா? அதை பாரு. ஒருத்தவங்களை நல்லா அவங்களும் நல்லா இருக்கணும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், அவங்க பிள்ளைய நல்லா இருக்கணும்னு நீ நினச்சனா உன் பிள்ளைய ஆட்டோமேட்டிக்காக வளரும். ஊராம் பிள்ளைய ஊட்டி வளர்த்தா தான் புள்ள தானே வளரும் அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குது தெரியுமா? அதை மாதிரி தான் என் பிள்ளைகளுக்கு கொடுக்கும்போது நீ வந்து மனசு கருகுனா உன் பிள்ளைகளுக்கும் அதே மாதிரி தான் அங்கே கருகலாக இருக்கும். என் பிள்ளைகளுக்கு நீ சந்தோஷமாக வாங்கிட்டு போய் கொடுங்க. அரிசியாக கொடுங்க, மீனா போங்க, ஏதோ வாரத்தில் 2 நாளைக்கு போகிறீங்க, எவ்வளோங்க மீன் வாங்குனீங்க? 1 கிலோ வாங்கினேப்பா. சி போடா, இன்னும் ஒரு கிலோ சேர்த்து வாங்கிட்டு போடா சிக்கா குட்றா, இப்படி சொல்லு. நீ ஓஹோன்னு இருப்ப. ஆனால் பொறாம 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 பொறாம, என் பொண்டாட்டி மேலே பொறாம, என் பிள்ளைங்க மேலே பொறாம, இவ சம்பாதிக்கிறாங்களே, ஆனால் இவங்க இவனையே கேட்குறாங்களே அப்படின்னா என்னைய கேட்காம அவங்க யாரை போய் கேட்பாங்க? நான் என்ன சொல்ல வரேன்னா, நீயும் நல்லா இரு, சுமியும் நல்லா இருக்கணும், அவங்களும் நல்லா இருக்கணும். நம்மளுக்காக வாழ்க்கையை விட்டு கொடுத்தவங்க அவங்க நல்லா இருக்கணும்னு நீ நினை. அவளை உட்காந்து கழுவி ஊற்றுறத குறை. நீ வாழ்க்கையில் நல்லா வருவ. என் குடும்பத்தை என்னைக்கு பேசாமல், குடும்பத்தை கூட விடு, சுமியை என்னைக்கு வந்து நீ அக்கான்னு மரியாதை கொடுத்து தலை மேலே தூக்கி வச்சு கொண்டாடுறியோ அன்னைக்கு தான் உன் வாழ்க்கை நல்லாயிருக்கும். இப்போ வரைக்கும் சுமி, நீ இம்புட்டு நகை வாங்கியிருக்கீல, நகை ஏற்கனவே ஒரு இதை திருப்பி கொடுத்துட்டேன், அதுக்கப்புறம் கை நிறைய மோதிரம், அது கழுத்தில் செயின், இது போக இன்னும் வந்து பிரேஸ்லெட்டு என்னென்னமோ வச்சுருக்க. இதே உன் வாயால் ஒரு நாளாவது ஏங்க இவ்வளோ தூரம் எனக்கு செய்கிறீங்க. இந்த மாதம் சம்பளம் வரும்போது சுமிக்கு அந்த நகை அடகு நகை தான் அவங்களால திருப்ப முடியலை. ஏதோ அவன் ஏதோ பண்ணி அதை அந்த குடியார பையன் காலி பண்ணிட்டான். ஒரு நகை அவங்களுக்குன்னு சொல்லி வாங்கி கொடுங்க. எனக்கு வாங்கி கொடுக்குறீங்கல்ல, அதை மாதிரி அவங்களுக்கும் ஏதோ ஒன்று ஒரு பவுன்லேயோ ஒரு 1.5 பவுன்லேயோ ஒரு செயினோ இல்லை அவங்களுக்கு பிரியப்பட்டதை வாங்கி கொடுங்க. பாவம் அக்கா கழுத்து வெறும் கழுத்தாக கிடக்கு பாவம் அப்படின்னு சொல்லி உன் வாயிலிருந்து என்னைக்காவது வருதா சொல்லு? நீ மாத்திரம் எல்லாம் வாங்கி போட்டு பூட்டி அழகு பார்த்துக்கிறணும். உனக்காக வாழ்க்கையா அவள் புருஷனை வந்து வச்சுக்கிட்டு அவள் புருஷன்ட்ட இருக்கிறத பூரா உறிஞ்சணும், ரத்தத்தை உறிஞ்சுற மாதிரி உறிஞ்சு நகை பணம் காரு எல்லாம் நீ வாங்கணும், நீ ஆடம்பரமாக இருக்கணும். அந்த கட்டின பொண்டாட்டிக்கு ஒரு கழுத்தில் போடுறதுக்கு ஒரே ஒரு செயின், அடகுல உள்ள செயினை தான் திருப்பி கொடுக்க முடியலை, போயிருச்சு. சரி ஒரு செயினை வாங்கி போடுங்க அப்படின்னு சொல்லி உன் வாயிலேருந்து ஒரு வார்த்தை வருதா? என்றைக்கு உன் வாயிலேருந்து அந்த வார்த்தை வருதோ அன்னைக்கு தான் நீ நல்லா இருப்ப, சரியா? இல்லாட்டினா இப்படித்தான் கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டு மன உளைச்சலில் நீயே ஆகி என்னையும் ஆக வச்சு இதான் நடக்கும். சரி மக்களே, இன்னும் நிறையா பேச வேண்டியது இருக்குது. மத்தியானம்லாம் 2 மணி கமெண்ட்டுக்கெலாம் நான் வரமாட்டேன், வேணாம். ஏன்னா ரொம்ப கழுவி ஊற்றுறாங்க. கமெண்ட்டை படித்து ஏதாவது நல்ல கமெண்ட் இருக்கும் என்னை வாழ்த்திருப்பாங்கன்னா முடியலை, பூரா பேடு கமெண்ட் தான். அதனால் வந்து நான் என்ன பண்ண போகிறேன், சாயங்காலம் இன்றைக்கி சாயங்காலம் வந்து நான் வந்து சுமி வீட்டிலேருந்து நான் லைவ் போகிறேன், சரியா? 6 மணி லைவ் இன்றைக்கி சுமி வீட்டில், ஓகேவா? அங்கே சந்திப்போம். ஓகே, பாய். கமெண்டில் போடுறவங்க கமெண்ட்டை போடுங்க, வழக்கம் போல். நான் படிக்க மாட்டேன். பாய்.